எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. தனி கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. சொல்லும் விலை ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட்டையும் சேர்த்து ஒன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கஞ்சம்பட்டிங்க. பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்துக்கு பொள்ளாச்சியிலேருந்து வர மாதிரி இருக்குங்க. கஞ்சம்பட்டி அப்படிங்கிற ஊரில் மண் தடத்துலைங்க பதினாலு அடி வழி தடத்தில் அரை கிலோமீட்ரு உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கரா அறுபது சென்ட் சேர்த்தி ஒன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு சைடுங்க, கஞ்சம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க இருக்குதுங்க. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நெகாசிபிள் ஆகுங்க. ஒன்றரை கோடி சொல்கிறாங்க, அதுலேருந்து கம்மியாக ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் சேர்த்தி சொல்லும் விலைங்க அது. அதுலேருந்து கம்மியாகுங்க. தனி கிணறுங்க, ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. பூமி செம்மண், பியூர் செம்மண் காடுங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து சருவு வந்துடுங்க. ஹைட்டு நல்லா இருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாம், யாராக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். காப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான காப்பு தானுங்க. நீங்கள் பாருங்கள். தண்ணி சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மேலாலேயே கிடக்குதுங்க. கிணறு பாருங்க, சுத்தமாக இருக்குது. மண் தடம் தானுங்க, யோசிக்க வேண்டாம். மண் தடம்னு உங்களுக்கு ரெண்டரை ஏக்கர் அறுபது சென்ட் சேர்த்து அந்த வேலை சொல்லிக்கிறாங்க. பதினாலு அடி பதினாலு அடி வழித்தடம்ங்க. உங்களுக்கு அளந்து கல் போட்டு நீட்டாக கொடுத்துருவாங்க. தைரியமாக வாங்கலாங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள்.